வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை. ஏப்ரல் பதினாறு. தலைப்பு வாழ்க வளமுடன். மிகவும் நுண்ணிய இயக்கத்திற்கு மனம் வந்தாலன்றி வாழ்த்தவே முடியாது. அந்த அளவு நுண்ணிய இயக்கத்திற்கு மாறும்போது மனதிற்கு ஒரு வலுவு, ஒரு தெளிவு, அமைதி நிலை, அதை ஒட்டி நம்முடைய வியாபகம் விரிந்து பலரோடு ஊடுருவி நிறைந்து உயிர்கலப்பு ஏற்படக்கூடிய நிலை, இவையெல்லாம் அதிகமாகும். அந்த நுண்ணிய நிலையிலே நாம் வாழ்த்து கூறும்போது அவர்களுக்கும் நமக்கும் தெரியாமலேயே இரண்டு பேருடைய அடித்தளமான அந்த உயிர்நிலையில் ஒரு பரஸ்பர ஓட்டம், அதாவது இன்டராக்ஷன் ஏற்படுகின்றது. ஊடுருவி பாய்ந்து நிற்கிறோம். இரண்டு தடவை நாலு தடவை செய்ய செய்ய நமக்கும் அவர்களுக்கும் ஒரு தொடர் இயக்கம் வந்துவிட்டதானால் அது எப்பொழுதும் நமக்கு அலை வீசிக்கொண்டிருக்கும். அந்த அலை நாம் நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் முன்பே ஏற்படுத்திவிட்ட தொடர்புபடி வந்து கொண்டும் போய்கொண்டும் இருக்கும். அந்த தொடர் அடுபடாது இருக்கும். அதனால் அவருக்கு வேண்டியதை நாம் செய்ய வேண்டும் என்று நினைப்பது, நமக்கு வேண்டியதை அவர்கள் செய்ய வேண்டும் என்று நினைப்பது, அவர்கள் நன்மைக்காக நாம் எண்ணுவது, இவையெல்லாம் சாதாரண நிகழ்ச்சியாக மாறிவிடும். அப்படி வாழ்த்தி வாழ்த்தி எப்பேற்பட்டவர்களையும் கூட நண்பர்களாக மாற்றிவிட முடியும். அவர்களுடைய செயல்களை திருத்திவிட முடியும். எண்ணங்களையெல்லாம் ஒழுங்குபடுத்திவிட முடியும். நல்லவர்களாக மாற்றிவிட முடியும். தவம் முடிந்த பிறகு வாழ்த்துகிறோம். தவத்தில் இருக்கும்போதே நாம் சாதாரணமாக நுண்ணிய நிலையில் ஆல்ஃபா வேவுக்கு வந்துவிடுகிறோம். அந்த நிலையில் நுண்ணிய செல்கள், சப்டில் செல்ஸ் எல்லாம் மூளையில் இயக்கத்திற்கு வந்துவிடும். அந்த இடத்தோடு அங்கே இருந்து அந்த அலையை நாம் வீசுகிறோம்.
வாழ்க வளமுடன் என்ற அந்த எண்ணத்திற்கு வலுவு அதிகம். உதாரணமாக ஒரு வில் இருக்கிறது, அம்பு இருக்கிறது. அம்பு எய்துவதற்கு ஓரளவு நாணை பின்னுக்கு இழுத்து விடுவது ஒன்று, கடைசி வரைக்கும் இழுத்து அம்பு விடுவது என்பது ஒன்று. எவ்வளவு தூரம் நாணை இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு அம்புக்கு வேகம். அதே போன்று நாம் எவ்வளவு அமைதிக்கு அறிவை மனதை கொண்டு வருகிறோமோ அங்கே இருந்து கொடுக்கக்கூடிய வாழ்த்துக்கோ அல்லது சாபத்திற்கோ கூட வேகம் அதிகம், செயல்படும் வேகம் அதிகம். ஆகவே நாம் செய்யும் போது இன்னும் நுண்ணிய நிலையிலிருந்து அந்த நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய சொல்லுக்கு, எண்ணக்கூடிய எண்ணத்திற்கு வலுவு அதிகம். சீக்கிரமாக செயலுக்கும் வந்துவிடும். நமக்காக என்னென்ன வேண்டுமோ அதை செயல்படுத்துவதற்கு சில நாட்கள் ஆனாலும் பிறருக்காக நாம் வேண்டுதல் வெகு சீக்கிரமாக அதிக பயன் விளைவிக்கும். அருட்தந்தை. வாழ்க வளமுடன். தொடரும்.